நண்பர்களே, இனிய காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம நம்ம Thulam Today rasi palan சேனல் மூலமா துலாம் ராசிக்கான ராசி பலன்களை மட்டுமே இங்கே பிரத்யேகமாக கண்டு வருகிறோம். மற்ற ராசிக்கான ராசி பலன்கள் உங்களுக்கு வேண்டும் என்றால் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துருக்கிறேன், செக் பண்ணி பாருங்க. நமது வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. அப்போதான் இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்கள் என்னென்ன முக்கியமான விஷயங்கள் செய்யணும் அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியும். இன்றைய தினம்
6/1/2022 வியாழக்கிழமை.
தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் மார்கழி மாதம்
22ஆம் நாள். சூரிய உதயம் காலை 6:32.
நல்ல நேரம்
காலை 10:30 முதல் 11:30 வரை. காலையில் மட்டுமே நல்ல நேரம் அமைந்துள்ளது.
கௌரி நல்ல நேரம்
பிற்பகல் 12:30 முதல் 1:30 வரை. மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் பிற்பகல் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. திதி இன்று மாலை 5:49 வரை சதுர்த்தி, பின்பு பஞ்சமி. நட்சத்திரம் இன்று பிற்பகல் 12:14 வரை அவிட்டம், பின்பு சதயம். சந்திராஷ்டமம் புனர்பூசம் மற்றும் பூசம் நட்சத்திரங்கள். சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம்.
இன்றைய கிரக நிலைகள்:
ரிஷபத்தில் ராகு,
விருச்சிகத்தில் கேது மற்றும் செவ்வாய்,
தனுசில் சூரியன், மகரத்தில் சனி, சுக்கிரன் மற்றும் புதன், கும்பத்தில் குரு மற்றும் சந்திரன்.
நண்பர்களே, இன்று நமது துலாம் ராசிக்கு என்னென்ன நன்மைகள் நடக்கும் என்பதை பார்ப்போம். அதற்கு முன்பாக நமது Thulam Today rasi palan சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். உங்களது சப்போர்ட் எங்களுக்கு மிக மிக இன்றியமையாத ஒன்றாகும்.
இன்றைய தினம் ராசிக்கு 5ஆம் இடத்தில் குரு பகவானுடன் சந்திர பகவான் இணைந்து காணப்படுகிறார். மேலும் ராசிக்கு 4ஆம் இடத்தில் 3 கிரக சேர்க்கையாக சனி, சுக்கிரன் மற்றும் புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து காணப்படுகின்றன. இத்தகைய கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் நீங்கள் புதிய பணியில் சேருவதில் அதிக ஆர்வம் காட்டுவீர்கள். புதிய வேலைகளில் இன்றைய தினம் ஈடுபடுவதிலும் அதிக ஆர்வம் காட்டுவீர்கள். இதன் மூலமாக இன்றைய தினம் உங்களது வாழ்க்கையில் நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த மனக்குறைகள் நீங்கும். இன்றைய சூழ்நிலையை நீங்கள் சந்திக்கும் பொழுது மன உறுதியாக நீங்கள் இன்று இருப்பது அவசியம். இன்றைய தினம் நீங்கள் உணர்ச்சி பூர்வமாக முடிவெடுக்கும் பொழுது நிதானத்தை இழந்து விடாமல் இருப்பது அவசியம். இன்றைய தினம் நிதி நிலைமை உங்களுக்கு சிறப்பாக மேம்படும். பண வரவுகள் அதிகரிக்கும். உங்களது குழந்தைகள் உங்களுக்கு எதிர்காலத்துக்கு திட்டமிடாமல் வெளியில் சுற்றுவதில் அதிக நேரத்தை செலவிடுவது உங்களுக்கு சற்று ஏமாற்றத்தை தரலாம். இன்றைய தினம் உங்களது அன்புக்குரியவர் ஏதேனும் தவறு செய்தால் அவரை மன்னிக்க மறவாதீர்கள். இன்றைய தினம் உங்களது வேலையில் சில பிரச்சனைகளை தீர்க்க வேண்டுமென்றால் நீங்கள் புத்திசாலித்தனமான முடிவெடுக்கும் தன்மையை பயன்படுத்தினால் சிறப்பாக நல்ல முன்னேற்றத்தை அடைய முடியும். உங்களது பிரச்சனைகளை தீர்க்க முடியும். உங்கள் விருப்பப்படியே பெரும்பாலான விஷயங்கள் இன்றைய தினம் நடக்கும். அதனால் உங்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சிகள் நிறைந்த ஒரு நிம்மதியான நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு உங்களது வாழ்க்கை துணைக்கு சிறிது காயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக உள்ளதால் இன்றைய தினம் சற்று நிதானத்துடன் பொறுமையுடன் உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் நடந்து கொள்வது அவசியம். எனவே மென்மையாக உங்களது வாழ்க்கை துணையை இன்றைய தினம் அணுக வேண்டியது மிக மிக அவசியம்.
இன்றைய தினம் சில விஐபிகள் உங்களுக்கு அறிமுகம் ஆவார்கள். புகழ்மிக்கவர்கள் உங்களுக்கு அறிமுகமாவதால் அவர்களின் பழக்கம் இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இன்றைய தினம் நீண்ட நாட்களாக நீங்கள் நினைத்துக் கொண்டிருந்த சில காரியங்களை நிறைவேற்றி மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமைய பெறுவீர்கள். இதன் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் உண்டு. இன்றைய தினம் உங்களுக்கு நீண்ட நாளைய எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய சிறந்த தினமாகவே அமையும். இன்றைய தினம் அத்தியாவசியமான சில பொருட்களை வாங்கி சேர்க்க இன்றைய தினம் நீங்கள் முன்வரக்கூடிய ஒரு சிறப்பான சூழ்நிலையும் அமைந்துள்ளதால் இன்றைய தினம் வீட்டிற்கு தேவையான அல்லது உங்களுக்கு முக்கியமான பர்சனல் யூஸ்க்காக நீங்கள் இன்றைய தினம் சில முக்கிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். இன்றைய தினத்தில் நமது துலாம் ராசி என்பர்கள் மேலும் சிறப்பான பயனை பெற அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறங்கள் பிரவுன் மற்றும் கிரே. மேலும் இன்றைய தினத்திற்கான அதிர்ஷ்ட எண் 5. நமது Thulam today rasi palan சேனல் இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். நமது துலாம் ராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல ஒரு புரிதல் உங்களது உடனிருப்பவர்கள், அருகில் இருப்பவர்கள், நெருக்கமானவர்களுடன் உங்களுக்கு ஏற்படுவதால் அவர்களை நன்றாக புரிந்து கொள்ள ஒரு சந்தர்ப்பம் இன்று கிடைக்கும். எனவே இன்றைய தினம் உங்களது நண்பர்கள் மற்றும் நெருங்கியவர்களுடன் நல்ல புரிதல் ஏற்பட்டு அவர்களை பற்றி உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் வருமானத்தை எப்படி பெருக்குவது என்ற சிந்தனைகளே இன்றைய தினம் உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பயணங்கள் நீங்கள் இன்றைய தினம் தாராளமாக மேற்கொள்ளலாம். பயணங்கள் நீங்கள் மேற்கொள்வதன் மூலமாக உங்களுக்கு புதிய புதிய அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்களுக்கு பொறுப்புகள் குறையக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைந்துள்ளது. இன்றைய தினம் உங்களுக்கு பொழுதுபோக்கு தொடர்பான விஷயங்களில் ஈடுபாடுகள் அதிகரிக்க வாய்ப்புகள் அதிகம். இதனால் விளையாட்டு மற்றும் பொழுதுபோக்குகளில் இதர பொழுதுபோக்குகளில் நீங்கள் அதிகமாக ஆர்வம் காட்டி அதில் ஈடுபடுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு உங்களது உடனிருப்பவர்கள் மற்றும் நண்பர்கள், உறவினர்கள், நெருங்கியவர்கள் என அனைவரையும் புரிந்து கொண்டு சிறப்பாக செயல்படுவதற்கான நல்ல தருணமாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் மற்றவர்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அருமையான தினமாக அமையப்பெறுவீர்கள். நண்பர்களே, நமது துலாம் ராசி நண்பர்கள் இன்றைய தினம் முக்கியமாக செய்ய வேண்டிய விஷயங்கள் மற்றும் அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண்ணை வீடியோ நிலையில் கூறியிருக்கிறேன். நமது வீடியோவை நீங்கள் ஸ்கிப் செய்து பார்த்திருந்தால் கண்டிப்பாக அதை மிஸ் செய்திருப்பீங்க. நமது வீடியோவை முதலிலிருந்து மீண்டும் பார்ப்பதன் மூலமாக அதை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும்.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் புதியவராக இருந்தால் இப்போது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பது பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களும் நம்ம ராசி பலனை தெரிஞ்சுக்கட்டும். மீண்டும் நாளைய காலை நாளைய ராசி பலன்களுடன் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.